வடசேரி, கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி பகுதியிலிருந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க இந்த Client. கால் முட்டு முழுமையான முறையில தேய்மானமாகி கால் இறுகிய நிலைமையில ஃப்ரோசன் நீ என்று சொல்லக்கூடிய உறைஞ்ச நிலைமையில வந்தாங்க. கால் கொஞ்சம் கூட மூவ்மெண்டே இல்லாம, கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இல்லாம முழுமையா தேய்மானம் ஆகி சர்ஜரி மட்டும்தான் பண்ணுங்கிற நிலைமையில வந்திருந்தாங்க. அவங்க கூட அந்த பேஷண்டோடைய அம்மாவும் மகளும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்லயே மிகப்பெரிய மாற்றத்தை அவர் ரியலைஸ் பண்றாங்க. அவங்க அம்மா சொல்லும் போது நைட்டு தூங்கவே மாட்டான், நைட்டு வந்து முழு விடிய விடிய முழிச்சே இருப்பான், நான் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சாலும் வலியினால துடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்லா தூங்கி எந்திரிக்கிறாங்க. நான் நைட்டு எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் மகன் வந்து தூங்குறதை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். மகனுக்கு வந்து தெரியறதுல எனக்கு நல்ல மாற்றம் தெரியுது. அதே மாதிரி மகளும் சொல்லும் போது அப்பாவுக்கு நல்ல மாற்றம், நடக்கும் போது நல்ல மாற்றத்தை அவங்க ரியலைஸ் பண்றாங்க. முதல் சாஞ்சு சாஞ்சு நடந்தாங்க, இப்ப சாஞ்சு நடக்கல அப்படிங்கறத அவங்க சொல்லும் போது வாக்குறுதியாவே கொடுத்தாங்க. அதனாலதான் நான் ரெண்டாவது சிகிச்சைக்கு நானா அவங்களை இழுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. நல்ல மாற்றம், அறுவை சிகிச்சை இல்லாமல் காலை முழுமையான முறையில் மீட்டு கொண்டு வந்துட முடியும். ஜவ்வு கிளிமானம், எலும்பு தேய்மானம், எண்ணெய் பசை இல்லாம கடக்கு முடக்கு சிகிச்சைக்கு மிக மிக இலவான சிகிச்சை.